ஹலோ குட்டி டைம் விலாக். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து மருந்தடிக்க போகிறேன். FIRST TIME வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன். எப்படி அடிக்க போகிறேன்னு தெரில. என்னோட வாழ்நாள்லேயே FIRST TIME இப்போ தான் மருந்து அடிக்க போகிறேன். என்னென்ன பண்ண போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் நாளைக்கு வேறு நாற்று நட போகிறாங்க. நம்ம தோட்டத்தில் உள்ள என்னென்ன வேலை செய்ய போகிறோன்ட்டு பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது என்ன மருந்துன்னு தெரில. இந்த மருந்தை அடித்தா அந்த பூ பூச்சா இல்லை இல்லை அந்த செடியெல்லாம் காஞ்சி போயிருந்தாங்க. அந்த செடியெல்லாம் காய வச்சிடலாம். போயிட்டு ட்ரை பண்ணலாம் வாங்க.
வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசுவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே.
FIRST TIME வந்து மருந்து அடிக்கிறேன். இந்த மருந்து எதுக்கு அடிக்கணும்னா, இந்த ச இந்த சைடில் இருக்க புல்லெல்லாம் காயறதுக்காக. ஏன்னா சீன்றமாக இருக்குது. அதனால நீங்களும் உங்கள் தோட்டத்துக்கு அடிச்சிருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்து போடைய முள்ளு இருக்கு பின்னாடிலாம். இவ்வளோ தூரத்துக்கு ஆழமா இருக்குது. FIRST TIME அடிக்கிறேனா எப்படி அடிக்கணும்னு தெரில. ஏதோ புல்லு காஞ்சா சரி. கால் மாட்டிக்கிச்சு. ஏ போனு பத்திரம்டா. பசங்களாம் இருந்தா இன்னும் கொஞ்சம் அலப்பறையா இருந்திருக்கும். நம்ம வேலை செய்யணும்னு இல்லை, எல்லாமே அவங்களே செஞ்சிருவாங்க. அவங்களாம் இல்லாதனால இப்போ நான் வேலை செய்யறதா இருக்கு. வந்தாங்கன்னா போதும், கட்டி விட்டு அடுறானா அடிச்சிருவானுங்க. ஆள் இல்லை, நாளைக்கு வருவானுங்க. எல்லாத்தையும் இதுல இருக்க எல்லாத்தையும் அவங்கள நாத்து நட விட போறேன். நேற்று மருந்து அடிச்சோம், இன்னைக்கு பயிர் நட போறோம். நான் FIRST TIME நட போறேன். நான் நட்டு வளர்றதா இல்லைன்னு பார்க்க போறேன். பாருங்க, போயிட்டு பயிர்லாம் புடிங்கிட்டு வந்தாச்சு. நம்ம தோட்டத்துல வந்து நட போறோம். டீம் எடுத்துட்டு போங்க. தூக்கு தூக்கு தம்பி, தம்பி தூக்குறான், தம்பி தூக்குறான். ஏய், கீழே கீழே போட்டுறாத. ஆ வாடா போண்டா நம்மளும். வா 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 எல்லாம் நடுவாங்க வா. இது வரைக்கும் நான் நெல் நட்டதே கிடையாது என் வாழ்நாளில். FIRST TIME வந்து நெல் நட போகிறேன். அது நம்ம தோட்டத்தில். போன வாட்டி கூட நம்ம நட்டது கிடையாது. இந்த வாட்டி நம்ம நெல் நட்டே ஆகிறோம். நம்ம பசங்க, நம்ம தம்பிங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களே வேலை வாங்குறோம். அவங்களையும் நட அவங்களையும் நட வச்சு வேலை வாங்கிடுறோம்.
வந்துட்டோம்ல.
நடக்கிற உடனே ஒரு காடு ஃபுல்லாக நட விட்றேன் பாரு.
எனக்கெல்லாம் நடவே தெரியாது.
நான் கற்று தரேன் வா. நானே இப்போ தான் அந்த அக்காட்ட கேட்டு வந்தேன்.
ஈ, இதுக்குள்ளெல்லாம் வச்சா நர நரன்னு இருக்குது.
என்ன உரம் போட்டு
உரம் இல்லடா, அதெல்லாம் கல்லுடா. எடுத்துட்டு போடா. தூக்குடா தூக்குடா தம்பி. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க? காலை உள்ள விட்டு அல்றா போடா.
உள்ள குழி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அல்றானா குழி போடுறானா? விவசாயத்துல இறக்கி விட்டேன் நம்ம தம்பிலாம். ஏய் போடான்னா என்னடா மௌசி மௌசின்னு இருக்க? பத்து நெல் நட போறோம். தம்பி பார்த்து ஃபோன் எடுத்துட்டு போறப்பா, நீ எங்கேயும் கீழே கீழே போட்டுறாத, தண்ணிக்குள்ளே போட்டுரு. வாட்டர் ப்ரூஃப்லாம் கிடையாது ஃபோனு. போயிட்டு நடுறோம் வாங்க.
என்று வித என்று விண் தூவும் மழை என்ற இதய இவ தோட்டம் பூ பூக்குதே. வாலின்றி போரின்றி
FIRST TIME நடுறேன் நண்பர்களே. போதுமாமா? டேய் ஒட்டி நடுறா, தனியாக பிரிச்சுடாடா. இங்கே பாரு அண்ணன் நடுறேன் பாரு. தம்பி ஆழம்லாம் இருக்கும், நீ அங்கே ஏதாவது பார்த்து மேனேஜ் பண்ணு. நடுவில் கேப் உழுவுது பாரு. நடுறா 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 தம்பி. இந்த வருஷம் நான் பார்த்து வச்சுப்பேன், செடி வளரலன்னா உன்னை தான் பிடிச்சி அடிப்பேன்டா, பார்த்துக்கோ. உனதான்டா கோகுலு, வளரலன்னா என்ன பண்ணலாம் உன்னைய? ஆ இதுக்குள்ளே புதைச்சிருவேன் சேத்தோட சேத்தா. நல்லா உச்சி வெயில் அடிக்குது. இந்த வெயிலில் நடுறாங்க பார்த்துங்க. நம்மளாலாம் அப்படியே கொஞ்ச நேரம் நட்டதுக்கே பீ தள்ளிடுச்சு. முடியாம தலைவர் வந்து உக்காந்து தண்ணி ஊத்திட்டு இருக்கிறான். ஏய் நடுறானா என்னடா பண்ற? அப்படியே எஸ்கேப் ஆயிட்டு வந்துட்ட. ஆ தண்ணி மோந்துட்டு இருக்கான்பா தம்பி. தூக்கம் இந்த ஆண்டு தானே பட்டுட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காடா. டேய் நேரம் ஆகுறா, வெயில் அடிக்குதா இல்லையா? இங்க பாருடா, வெயில் அடிக்குதா இல்லையா? அப்ப தூக்கு.
உண்மையாலுமே ஒரு மணிக்கு பேய் அடிக்குது.
இப்ப பாரு நான் அவனை எப்படி அடிப்பேன்னு மட்டும் பாரு. இவன் தான் ஓபி அடிக்கிறான்னு பார்த்தா அங்க ஒருத்தன் பாரு, அந்த கீழே போட்டதே எத்தனை வாட்டி கீழே போட்டு போட்டு எடுக்கிறான் பாரு. தூக்குடா தூக்குடா தூக்குடா, வேலையை போடுறா வேலையை போடுறா வேலையை போடுறா. இப்போ ஒழுங்கா தூக்கி போடுற. இப்போ கட்டு பிரிஞ்சுது உன்னை ஒரே அடிதான். இது என்னது கட்டுப்படியா தூக்கி போடுவாங்க? இது வந்து கேரு இங்க பாரு தம்பியே.
நீ போட்டதே ஒழுங்கா வரல.
ஏ படுத்துக்கிச்சு. இப்படி பிடிச்சி இப்படி இப்படி தூக்கி போட்டா அழகா போய் ஜங்குன்னு உட்காரு. எப்படி உட்காந்துதா வேற ஜங்குன்னு உட்காரணும்.
இப்ப பாரு விளையாடு, இப்ப பாரு விளையாடு. அவன் பாரு ஒண்ணுதான் முக்காவாசி விளையாண்டுருச்சு
ஏ அங்க பாரு கட்டா ஊர்ல இல்ல, நீ இப்ப தூக்கி போட்டு
பாரு, நின்றுச்சு பாத்தியா? அதான்
இங்க பாரு ஜங்குன்னு உட்காந்துது.
என்னது ஜங்குன்னு உட்காந்துச்சு.
இந்த மாதிரி போடணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் வந்து பயிர் நடுறதுக்கு இப்போ ரெண்டாம் நாள். ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா பயிர் சுத்தமாக பத்தலை, அதனால் கொஞ்சம் மட்டும் தான் நட்டுட்டு போனாங்க. அப்புறம் பார்த்தா இன்னையோட எனக்கு தெரிஞ்சு பயிரெலாம் நட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் பயிர் புடிங்கிட்டு வந்திருக்கோம். நீங்கள் பசங்களாம் அதனால் ஒத்தாளாக போட்டு பெண்ட் எடுக்கிறானுங்க. பசங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஒத்தாளாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு போகிற மாதிரி இருக்குது. நேற்று அவங்க இருக்கவும் நிறைய வேலை ஈஸியாக முடிஞ்சிச்சு. நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இது ஃபுல்லாக நட்டுட்டாங்க. அடுத்து அங்கே இருக்குது பாருங்கள், அங்கே நட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் இந்த மூணு இது மூணு பாத்தி இருக்கா, இந்த மூணு பாத்தியை மட்டும் நட்டுட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுது. அப்பா இந்த வெயிலில் எப்படி நடுறாங்க பாருங்களேன் மேலே. டேய் அப்போ கொடூரமாட்டிக்குது. இதெல்லாம் சத்தியமாக கொஞ்ச நேரம் இருந்தாவே மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு நேற்றுலாம். கொஞ்ச நேரம் நட்டுட்டு நான் ஒரு ஒரு நாலு எப்படின்னா ஒரு நெட்டில் இந்த காட்டில் ஒரு ஒரே ரெண்டு லைனை பிடிச்சிட்டு வந்தேன். ரெண்டு லைனில் பாதி தான் நட்டேன், பாதி நட்டேன். அதுக்கப்புறம் முடியல, அதுக்கப்புறம் டீ வாங்கன்ட்டு போயிட்டேன். இந்த மூணு இது மட்டும் நட்டோம்னா முடிஞ்சு போயிடும். எப்படியோ பயிரெலாம் எடுத்து போட்டேன் கஷ்டப்பட்டு. ரொம்பவே கடுப்பாயிருச்சு. ஒத்தாளாக இருந்துட்டு பீ தள்ளுதா பசங்க எல்லாத்தையும் ரொம்ப கடுப்பாயிருச்சு. இன்றைக்கெல்லாம் செத்தாலும் பயிர் நட மாட்டேன். எப்பா என்ன வெயில் அடிக்குது, கீழே குனிஞ்சு குனிஞ்சு முதுகு வலிக்குது, செத்து போயிடணும் போல், அந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் நடுறாங்களோ தெரில. நம்மளாக்கெல்லாம் சத்தியமாக அந்த மாதிரி இருந்தது இல்லையா. FIRST TIME இந்த மாதிரி பண்ணையில் ரொம்ப கொடூரமாக இருக்குது. நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் வருவோம், அது அவங்களையும் நட்டுருவாங்க. சாயந்தரம் வந்து பார்க்கலாம் எப்படி நட்டுருக்காங்கன்ட்டு. ஒரு காடு ஃபினிஷ்டு, ரெண்டாவது காடு இன்னும் மிச்சம் மூணு இருக்குது. நட்டு வளர்கிற வரைக்கும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அப்புறம் மூணாம் நாளுங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வேலை முடிஞ்சிட்டே இருக்குது. இப்போ பயிர் வந்து மறுபடியும் ஏற்றிட்டு வந்திருக்கோம். பத்தலை, இத்தனை வாட்டி தான் போய் பயிரை பிடுங்குவோம், பயிரை எடுக்கணும்னு தெரில. ஒரேடியாக பயிரை பிடிங்கிட்டு வந்திருந்தோம்னா வச்சுங்க நேரத்துக்கு வேலையை முடிச்சிருக்கணும் ரெண்டே நாளில். இப்போ பார்த்தீங்கன்னா இது மூணாம் நாள். ஆட்டோ ஃபுல்லாக பயிர் ஏற்றி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா மூணு காடு நட்டுட்டாங்க, இன்னும் ரெண்டே ரெண்டு காடு மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. இதில் ஜாலியான வேலை என்னன்னா இந்த பயிரெலாம் எடுத்து இங்கே இருங்க, இந்த மண்டையை பிடிச்சி இப்படி தூக்கி இப்படி போட்டால் போதும். பயிரெலாம் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சு அப்படியே அழகாக அப்படியே எங்கடா மாட்ட மாட்டேது, இப்படி அழகாக எல்லா பயிரையும் சேர்த்து பிடிக்கணும். ஆ இப்படி அஞ்சு பயிர் ஒரே கையில் பிடிச்சி எடுத்துக்கிட்டு அப்படியே போக வேண்டியதான். எடுத்துகிட்டு போய்ட்டு களத்தில் அங்கேயும் இங்கேயும் தூக்கி போடுறது தான், அதான் நல்லாயிருக்கும் தூக்கி போடுறது. எதனால் தூக்கி போடுறது நல்லா இருக்குன்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், அழகாக தூக்கி போடுறேன், அழகாக போகும். அழகாக ஜம்முன்னு போய் உட்காந்திங்கன்னா இதில் நல்லாயிருக்கும் வேலை. ஜம்முன்னு போய் உட்காந்துக்கிச்சா அதான் தூக்கி போடுறதே அப்படியே மேலேயும் கீழேயும் போயிட்டு வர்றதே அழகாக இருக்கும். எல்லாம் போடுறேன் பாருங்க.
தாரமும் இல்லை
பூச்சி ஐயோ அவுந்துக்குச்சு கத்து. இந்த இது லூஸாக இருந்துச்சுன்னா அப்படி தூக்கி போட்டால் அவுந்துக்குன்னா செதறிடும். அவராத வருஷத்துக்கு பிரச்சனை கிடையாது. சாயந்தரம் வந்தாச்சு. இன்னையோட பயிர் நட்டு முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா பயிரே இல்லாமல் போயிடுச்சு. பயிர் இந்த ஒரு வயலுக்கு மட்டும் கொஞ்சம் பத்தலை. எனக்கே கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு. கெட்டதுக்கு ஃபுல்லாக வந்திருந்தா பரவாயில்ல, பயிர் இந்த வாட்டி பத்தலை. இந்த இடத்த என்ன பண்ண போகிறோம்னு தெரில. வீட்டில் போய் கேட்டால் தான் சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போ வந்து பயிரை வந்து ஃபுல்லாக நட்டுருக்காங்க. எப்படி பயங்கரமாக இருக்கா? ட்ரோன் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பயங்கரமாக காட்டுவேன். இந்த கொஞ்சோண்டு இடம் மட்டும் சொட்டை விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடத்துக்கு மட்டும் பயிர் பத்தாம போயிடுச்சு. இது என்ன பண்ணுறதுன்னு வேறு தெரியல. நாங்கள் பக்கத்து காட்டில் ஒரு பயிர் வச்சுருக்காங்களே, அதை என்னமோ சுட்டையை போட்டு வந்து இங்கே நட்டுருவோம். வந்து தான் தெரியாமல் இருக்கும்.
அந்த இடத்துல வந்து பயிரை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம தாத்தா தோட்டத்தில் பயிர் இருந்துச்சு. அதனால் அந்த பயிரை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் நட்டுட்டோம். அதை வந்து காட்ட முடியல. இதுக்கான பார்ட் டூ, இதாவது நெல்லை வந்து விளைஞ்சி அறுவடை பண்ணுவாங்கள்ல, அந்த இதப்போ வரும் பார்ட் டூ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் டூக்காக எத்தனை பேர் வெயிட்டிங்கில் இருக்குன்னு பார்க்கலாம்.